பொதுத்தமிழ்ல 7ஆம் வகுப்பு இயல் 5ல அழியா செல்வம், வாழ்விக்கும் கல்வி, பள்ளி மறுதிறப்பு இந்த 3 டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக 45 வினாக்கள் தான் இருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. பொதுத்தமிழுக்கான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இப்போ பார்க்க போகிற கொஸ்டின்ஸில் எவ்வளோ கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அழியா செல்வம் இதில் மொத்தமாக 17 வினாக்கள் தான் இருக்கு. சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் நாலடியார். சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் எதுனா நாலடியார். நாலடி 400 என அழைக்கப்படும் நூல் நாலடியார். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். நாலடியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா நாலடி 400 வேளாண் வேதம். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்புகளை கொண்ட நூல் நாலடியார். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்புகளை கொண்ட நூல் எதுனா நாலடியார். வெள்ளத்தால் அழியாது வெந்தனால் வேகாது வேந்தராலும் என தொடங்கும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தனிப்பாடல் திரட்டு. நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்ற தொடரில் இரண்டு என்னும் சொல் எந்த நூலை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. திருக்குறள். நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்ற தொடரில் இரண்டு என்னும் சொல் எந்த நூலை குறிக்கும்னா திருக்குறள். 17 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார். 17 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எதுனா நாலடியார். நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்ற தொடரில் நாள் என்னும் சொல் எந்த நூலை குறிக்கும்? நாலடியார். நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்ற தொடரில் நாள் என்னும் சொல் எந்த நூலை குறிக்கும்னா நாலடியார். இரண்டுன்னு கேட்டாங்கன்னா திருக்குறள், நாலுனா நாலடியார். நாலடியார் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? 400 வெண்பாக்களால். ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி. கல்வியை போல் எந்த செல்வம் வேறில்லை? கேடில்லாத செல்வம். கல்வியை போல் எந்த செல்வம் வேறில்லைன்னு கேட்டிருக்காங்க. கேடில்லாத செல்வம். வைப்புலி கோட்படா வாய்த்தீயிர் கேடிலை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வல்வார் என தொடங்கும் நாலடியார் பாடலின் ஆசிரியர் சமண முனிவர்.
வாய்த்து ஈயின் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. வாய்த்து கூட்டல் ஈயின். வாய்த்து ஈயின் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. வாய்த்து கூட்டல் ஈயின். கேடு இல்லை என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. கேடு கூட்டல் இல்லை. எவன் கூட்டல் ஒருவன் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. எவன் ஒருவன். எவன் கூட்டல் ஒருவன் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. எவன் ஒருவன். அடுத்தது பொறுத்துக கொடுத்திருக்காங்க. வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயின் வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை கல்வி. வைப்புலினா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயின் வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை கல்வி. ஆப்ஷன் வந்து பி the answer. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, திருக்குறள் போன்று அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்புகளை கொண்ட நூல் நாலடியார். கூற்று 1 வந்து சரி. திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்புகளை கொண்ட நூல் நாலடியார். கூற்று 1 சரி. கூற்று 2, நாலடியார் 17 மேல் கணக்கு நூல்களில் ஒன்றாகும். கூற்று 2 வந்து தவறு. நாலடியார் 17 கீழ்கணக்கு நூல்னு வரணும், இல்லை மேல் கணக்குன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி the answer. கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறு. அடுத்தது வாழ்விக்கும் கல்வி. இதுல மொத்தமா 20 வினாக்கள் தான் இருக்கு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடலம் மற்றையவை என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்று கூறியவர் வள்ளுவர். நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்று கூறியவர் யாருன்னா வள்ளுவர். மகாத்மா காந்தியின் தாயார் பெயர் கேட்டிருக்காங்க. புத்திலிபாய். மகாத்மா காந்தியின் தாயார் பெயர் வந்து புத்திலிபாய். திருக்குறளார் என அழைக்கப்பட்டவர் வி. முனிசாமி. திருக்குறளார் என அழைக்கப்பட்டவர் யாருன்னா வி. முனிசாமி. வள்ளுவர் உள்ளம் என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. திருக்குறளில் நகைச்சுவை என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. சிந்தனை களஞ்சியம் என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. வி. முனிசாமி எழுதிய நூல்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா வள்ளுவர் உள்ளம், திருக்குறளில் நகைச்சுவை, உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம், சிந்தனை களஞ்சியம். திருக்குறளார் என அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா வி. முனிசாமி. காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம் காலமறிதல். உலகில் அழியாத செல்வம் கல்வி. காலமறிதல், கல்வி எனும் இரண்டு அதிகாரங்களை எழுதியவர் திருவள்ளுவர். பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்று கூறியவர் பாரதியார். கற்க கசடற கற்பவை என்று கூறியவர் திருவள்ளுவர். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் என்றும் கல்வியறிவு இல்லாதவனை விலங்கு என்று கூறியவர் திருவள்ளுவர். நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தவர் பாரதியார். திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவு நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணியை செய்தவர் வி. முனிசாமி. வள்ளுவர் காட்டிய வழி என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. வள்ளுவர் காட்டிய வழி என்ற நூலை எழுதியவர் யார்னா வி. முனிசாமி. கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடு. இவை கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. இவையெல்லாம். உயர்வடைவோம் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. உயர்வு கூட்டல் அடைவோம். அடுத்தது பள்ளி மறுதிறப்பு. இதுல மொத்தமா 8 வினாக்கள் தான் இருக்கு. பள்ளி மறுதிறப்பு என்னும் கதையை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். பின்னல் என்ற நூலை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். வேட்டை என்ற நூலை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். தண்ணீர் யுத்தம் என்ற நூலை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். புத்துமண் என்ற நூலை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். இளமையில் கல் என்று கூறியவர் ஔவையார். சுப்ரபாரதி மணியன் எழுதிய நூல்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண். கதை சொல்லும் கலை என்ற நூலை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் சுப்ரபாரதி மணியன். சுப்ரபாரதி மணியன் எந்த இதழை நடத்தி வந்தார்னா கனவு.